எங்க போடுறது கூட? எங்க போடுறது கூட?
அடி அடிச்சிட்டு.
ஏ எங்க போடுறது கூட? ஏ ம்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டு வேலை தான் பார்க்க ஆரம்பிச்சிருக்கேன். ஏன்னா நம்ம ஊரில் வந்துட்டு வேலை நடக்கிறதுனால நாங்கள் அங்கே கெழுவத்தூரில் தான் தங்கியிருந்தோம். இங்கே நாலஞ்சு நாள் ஆகிடுச்சா. நம்ம வந்து நைட்டு தான் வந்தோம். வந்துட்டு நாங்கள் நைட்டு போய் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துட்டு லேட்டாகிடுச்சு சாப்பிட்டு படுக்க. காலையில் லேட்டாக தான் எழுந்திரிச்சேன். சரி, நம்ம ஒரு நாலஞ்சு நாளாக கூட்டாமல் அந்த இடமே சுத்தமாக இல்லாமல் இருக்குது. இப்போ நாளைக்கு நாங்கள் காலையிலேயே, நாளைக்கு வேலை இருக்குது சனிக்கிழமை, அதனால் ஊருக்கு போயிடுவோம். திரும்ப ரெண்டு மூணு நாள் ஆகும் வர்றதுக்கு. சரி, அதான் வெளியில எல்லாம் கூட்டி தண்ணி தெளித்து நல்லா கோலம்லாம் நான் லேட்டானால் என்ன, நம்ம வீடு சுத்தமாக இருக்கணும், அவ்வளோதான். எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிவிட்டு அம்மா அப்பா வந்து இங்கே மன்னார்குடிக்கு ஒரு வேலையாக வர்றாங்களாம்மா, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு அப்படியே வர்றேன்னாங்க. சரி, அவங்களுக்கு ஏதாவது சாப்பாடு செய்வோம்ட்டு இப்போ தான் வேலை செய்ய ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஒரு வேலை ஒரு ஒரு வேலையாக செய்வோம். ஃபஸ்ட்டு உங்கள் வண்டியை வெளில தள்ளுங்க, தள்ளிட்டு அப்புறம் வருவோம். ஆ இந்த பக்கெட்டு வழக்கமாக கையில் வச்சுக்கிட்டே பேசிகிட்டு இருக்கேன். பக்கெட்டு மகேஷ் அக்கா வீட்டுக்காரவங்க வேலை எந்த ஊரில் வேலை செய்கிறாரவங்க வருங்க?
ஆக மாட்டேங்க.
நாகப்பட்டினமா. அங்கேருந்து வேலை செய்கிற இடத்துலேருந்து இந்த ட்ர ஆயில் can அந்த இது மூடியோட எடுத்து வந்தாங்களாமா. மகேஷ் அக்கா ஃபோன் அடித்து சொன்னிச்சா, சரின்னு அது கொடுத்து விட்ருந்துச்சு. தண்ணி எதுவும் வச்சுக்கலாம், ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு தண்ணி எதுவும் வச்சுக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துச்சு. அதுவும் வாங்கிட்டு வந்து எல்லாம் இருக்குது. எல்லாம் கழுவணும் இதெல்லாம். இந்த மூடி, அந்த ட்ரம்முக்கு மூடி இது எல்லாம் இருக்குது, கழுவணும். இதெல்லாம் கூட்டுறேன். அதுக்குள்ளே அவங்க கடைக்கு போயிட்டு வர போகிறாங்க. நீங்கள் அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி வந்துட்டு எங்கள் ஹோம் க்ளீனிங் ஒர்க்கு தான் பார்க்க போகிறீங்க. நாளைக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி. நாளைக்கு காலையிலே நம்ம கழுவத்தூர் போகணும். சரி, இன்றைக்கே எல்லா வேலையும் முடிச்சு வீடுகள்லாம் தொடச்சி மாப்பு போட்டு ரெடியாக பட்டோம்னா காலையிலே எழுந்திரிச்சு சாமியை கும்பிட்டுட்டு வீட்டில் விளக்கேற்றி நம்ம நேராக கழுவத்தூர் போயிடலாம் அங்கே. அதனால் நம்ம வீட்டு வேலையை இன்றைக்கி ஒன்று ஒன்றா பார்ப்போம். என்ன என்ன பார்க்க, நான் ரொம்ப அழுக்காக இருக்கேனாம்மா, எப்படி இருக்கேன் தெரில. இப்போ தான் தூங்கி முடிச்சதுலேருந்து அப்படி தான் இருக்கும். காலையில் உப்புமா செஞ்சோம். மாவு எதுவும் இல்லை. சரின்னு உப்புமா ரவா இருந்தது, உப்புமா செஞ்சு தேங்காய் இல்லை, தேங்காய் சட்னி அரைக்கல. சரின்னு ரவா உப்புமா மட்டும் செஞ்சு சட்னி எதுவும் இல்லாமல் சாப்பிட்டுட்டு இப்போ நான் வேலையை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். உப்புமா சாப்பிட்டாலும் கொஞ்சம் மத மதன்னு தான் இருக்கும். அதையும் தாண்டி இன்றைக்கி வேலையை முடிச்சே ஆகணுங்கிற கட்டாயம். ஏன்னா நாளைக்கு நமக்கு டைம் இல்லை. நாளைக்கு வந்து ரெண்டு கொத்தனார் வரேன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நேரமாக போனால் தான் நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் இன்றைக்கே வேலையை முடிச்சே ஆகணுங்கிற கட்டாயத்தில் நான் வீட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். சரி, கடை போயிட்டு வரீங்களா? என்னென்ன வாங்கணுன்ட்டு கேட்டுக்கிட்டு போங்க. எல்லாத்தையும் கூட்டிட்டு வரேன்.
இங்க பாரு.
அம்மா கொடுத்தா மாமா கொடுத்த பாரு.
அங்க பாரு.
என்ன? ம்
அம்மாவுக்கு தோடு போடுறா.
காட்டுற அம்மா தோடு
ம் மூஞ்ச பாரு.
அவங்க மறந்து போயிருக்கிறான்.
காட்டு. அங்க பாரு. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
ம்
அமுக்குற மாதிரி அமுக்கி
சொல்ல
காட்ட மாட்டியா?
விடுவீங்க.
மாட்டியா? ஹாய் சொல்ல மாட்டியா?
ஹாய் சொல்லாதாமா.
ஹாய் சொல்ல மாட்டியா?
அம்மா தோடு போட்டு விட்றேன்,
ஆ
தோடு போட்டு விட்றேன். அங்கே அவங்களுக்கெல்லாம் ஹாய் சொல்லு, சொல்லு, இப்படி சொல்லு, இப்படி சொல்லு.
ஏப்பா ஆ
அவங்க அம்மா தோடு போடணும்னு தெரியுதுல்ல அப்பனா.
ஆ ம்
இவன் அம்மாச்சிக்கு போடு, இங்க வாடா.
இங்கே இந்த பவுடரை கொடு, இந்த பவுடரை கொடுங்க, பவுடரை கொடு,
இல்லாம அம்மாச்சிக்கு போடு.
பவுடர் கேட்குறாங்க, ஒரு போய் பவுடர் அடிச்சு விடு மாமாவுக்கு.
பவுடரை கொடு, பவுடரை கொடுங்க, இங்கே
இந்த பவுடர் கூட உங்களுக்கு
இங்கே எடுத்துட்டு வா, இங்கே கொட்டுங்க.
கையை காட்டுங்க கொட்டு.
ஏ அப்பாடி. ம்
அம்மா அப்பாலாம் வந்திருக்காங்க. டக்குன்னு அவங்க சர்ப்ரைஸ். பிரியா அப்புறம் அம்மா நிலா எங்கள் அண்ணன்லாம் வந்துட்டு டக்குன்னு வந்திருக்காங்க அவங்க ஜாமான் வாங்குறதுக்கு. நானும் சமையல் எல்லாம் முடிச்சுட்டேன், வீட்டு வேலையும் முடிச்சு சமையல்லாம் முடிச்சுட்டு குளிக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருந்தால் அதுக்குள்ளே வந்துட்டாங்க. வாங்க சமையல்லாம் காமிக்கிறேன்.
ஏன்
வந்தோடனே ம
ஓய் ஹாய் சொல்லு. ஹாய். ஆ சொல்ல மாட்டியா? கொடு பவுட்ரு கொடு. எங்கே பவுட்ரு அது? இங்கே கொடு, இங்கே கொடு, இங்கே கொடு.
அவங்க பவுடர் கேட்குறாங்க குடுமா.
எங்கே பவுட்ரு அது? கொடுத்துரு. ஆ ஊவா எங்கே பவுட்ரு அது? கொடு. எங்கே பவுட்ரு அது? கொடு.
அடிக்கிறது வருமா?
ஆ
அடிச்சுட்டு
ஓ கோவம் தான்
அடிக்கிறேன்.
எங்கே பவுட்ரு அது? கொடு.
பயங்கரமா வருது.
ஆ
நிலாமா கொடுக்காத, வச்சுக்கோ வச்சுக்கோ, நீ கொடுக்காத.
எங்கே பவுட்ரு கொடுங்க, எங்கே பவுட்ரு கொடு. ஆ எங்கே பவுட்ரு அது?
அடுத்த அடுத்த மாமா
கொண்டு சொல்றா, கொண்டு சொல்லு, கொண்டு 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 சொல்லு.
ம்
சரி சரி சரி
கழுவ
சரி சரி வச்சு நீ வச்சு வச்சு
சரி வச்சு வச்சு வச்சுக்க.
கொண்டு சொல்லு, கொண்டு சொல்லு.
வச்சு வச்சு. ஆ சரி வச்சுக்க.
நீ வச்சு கொடுக்காத கொடுக்காத.
ஆ
ம்
ஊ மாட்டாச்சு.
இப்போ பேச ஆரம்பிக்குது இப்போதான்.
ம் எங்கே பவுட்ரு அது?
ம்
கொடுத்துரு.
இல்லைன்னு சொல்லுமா.
ம் கொட்டாத கொட்டாத கொட்டாத, ஏ கொட்டாத கொட்டாத, கொட்டக்கூடாது, அடிப்பேன். எங்கே பவுட்ரு அது?
சரி எடுத்துட்டு போய் உங்க ஆத்திர கொடுத்துரு.
இல்லடா இல்லடா நிலாமா.
உங்க ஆத்திர கொண்டு கொடுறா, கொண்டு போய் உங்க ஆத்திர ஒளி வச்சிரு.
அப்பா.
ஆ எடுத்துட்டு போய் ஒளி வச்சிருடா.
ஏ பவுடர் அடிக்கிறது அங்கே இரு.
எனக்கு பவுடர் அடிக்குது.
சரி பாப்பா என்ன
ம் ம் ம்
சும்மா சொல்றேன்.
ஆ கொட்டு போயிட்டு.
ம் ம்
விட்டு போயிட்டாடா. சரி மூடி வச்சு
மூடிந்தா, மூடுங்க மூடு.
ம்
ஆத்தா பவுடர், ஆத்தா பவுடர் அடி, ஆத்தா பவுடர் அடி, ஆத்தாவுக்கு.
இந்தாங்க சாப்பிடுங்க, டைம் ஆயிடுச்சு. சாப்பிட்டுட்டு நீங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கிற கேப்பில் நான் குளிச்சுட்டு வந்துடுவேன்.
பா கொடு கொடு. எங்களுது அது, எங்க விட்டுது கொடு.
அதான்
அது எங்க வீட்டு, அது எங்க வீடு, அது
தெரியுமே.
அசிங்கமாக இருக்க போடுங்கிற.
கொடு.
மாமா எங்க? மாமா எங்க?
ம்
வீட்டில் இருக்கிற பெண்ண
ம் என்ன போட்டாவில் கத்திங்க கிடந்த மாமா மாமான்னு.
கொடு கொடு இங்க.
அது
ஏ அப்பா.
மாமா சும்மா தர்றாங்கடா.
ம் ம்
மூணு போடுறது
ம்
விடு விடு விடு.
கொடுக்க மாட்டியா?
நீ பவுடர் உனக்கு அடிச்சு கடை பவுடர்
கையில் கொட்டி அடிச்சிங்க பவுட்ரு.
கொடுப்பியா கொடுக்க மாட்டியா?
இல்ல
வச்சுட்டு போயிரு போறப்போ வச்சுட்டு போயிடணும்.
ம்
இன்ட்ரெஸ்டா விளையாடுறதுல இருக்கு.
ம் ஏ அப்பாடா.
டெய்லி ஒரு பவுடர் வாங்கி கொடுத்தா நல்லா தான் கொட்டிக்கிட்டு இருக்கும் போல இல்லாம.
ம் ம்
ம் கொடுத்துரு அடிச்சிங்க மூஞ்சில் கொடுத்துட்டு அடிச்சிங்க, நான் மூடுறேன். மூஞ்சில் அடிச்சிங்க, மூஞ்சில் அடிச்சிங்க,
ம்
பவுட்ரு அடிச்சிங்க.
என்ன எல்லா அம்மாவுக்கும் மேக்கப் கம்மியாக இருக்கு இன்னைக்கு?
ம்
பவுடர் அடிங்க.
இந்த ட்ரெஸ் நல்லா இல்லை.
தூங்குச்சுல.
நல்லா இருக்கு, எல்லாரும் நல்லா இருக்குன்னு சொல்றது மட்டும் நல்லா இல்லைங்கிறது.
இல்லை, இந்த ட்ரெஸ் எனக்கு பிடிக்கல.
ஆ
மதிய சமையல் ரெடி ஆயிடுச்சு. மணி ஒன்றரை ஆயிட்டு. அம்மா அப்பாலாம் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்கன்னா அதுக்குள்ளே நானும் குளிச்சுட்டு கிளம்பி வந்துடுவேன். சாப்பாடு அப்புறம் இது வந்து சிக்கன் வறுவல், அந்த மாதிரி கிரேவியும் இல்லை வறுவலும் இல்லை, ரெண்டுக்கும் இடைப்பட்ட ஒன்று. தக்காளி ரசம். இதுதான் மதிய சமையல். சாப்பாடு அங்கே இருக்குது, இன்னும் கொஞ்சம் சாப்பிட போகிறோம் எல்லாரும். சாப்பிட்றீங்களா? நான் குடிச்சிட்டாரா?
நான் இப்பதான் சாப்பிட்டேனே. நான் நான் கரெக்டா சாப்பிடுவோம் மணி பதினொன்று.
ஏன் எத்தனை மணிக்கு சாப்பிட்ட? நீ வந்து ஜாமுன்லாம் வாங்கிட்டு வந்து நீ வேணா சாப்பிடு.
நிலாவை கொடுக்காதீங்க, நிலாவை கொடுக்காதீங்க, நிலாவை கொடுக்காதீங்க.
நீ வாங்கி சாப்பிடு.
உனக்கு இல்லை உனக்கு.
அவ இல்லைன்னா வந்து சாப்பிடட்டும், நம்ம
மாமா சும்மா போனால் தான் மாமா சொல்ல மாட்டாங்க.
ம்
பவுனு இருந்தா உட்கார்றா, இங்க வா.
ம் நிலாவை கொடுக்காதீங்க, நிலாவை கொடுக்காதீங்க.
பவுன் தான் உனக்கு. உட்காரு உட்காரு உட்காரு. இந்தா தட்டு இருந்தா வா உட்காரு.
ஏ அப்பா எவ்வளோ பெரிய தட்டை பாடுற.
வா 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 உட்காரு உட்காரு, ஐயாட்ட உட்காரு. வா.
போ, கை கழுவி உட்காருங்க போ.
தண்ணி ஆஃப் பண்ணாம வந்துட்டான்.
தண்ணி ஆஃப் பண்ணிட்டேன்.
ஆமாம்மா.
இந்தா உட்கார, உட்கார தட்டு உட்காரு
இங்கே கூட கரண்டி.
கை கழுவிட்டு அப்பாவோட
உட்காரு உட்காரு.
அது மடியில உட்கார
ம்
வாட்டர் கேனுக்கு வராங்க. அது பாத்திரத்துல அம்மாட்ட கூட வரல.
ஆ விடுமா,
போடு.
கார மாட்டேங்குதா?
ம்
பத்தாவது போலானது.
நீ போடுப்பா, போடுதுண்ணா.
எவ்வளோ உப்பு போடுறீங்க?
அதான் இவ்வளோ போகுது, வேணாங்க,
நீங்க அதுக்குதான் சின்ன கிண்ணத்துல கொண்டு வந்து வச்சிருந்துருக்கலாம்.
அப்பாவுக்கா?
கொஞ்சம் போதும். அதான் அள்ளி போட்டுறாரு.
நான் உப்பு கம்மியாக கூட போட்டிருந்துருக்கலாம்.
என்னம்மா
ம் நெயில் பாலிஷை
ம்
அது காலெல்லாம் அலைஞ்சு போயிட்டடா.
காமிக்கிறாங்க மேடம்.
நெயில் பாலிஷு
அலைஞ்சு இல்லாமம்மா நெயில் பாலிஷு.
என்னது? ஐயோ அப்பா. ஆ
நல்லா இருக்கா? இது என்னடா இது?
ஏ என்னது?
நம்ம ஊர் வந்து என்ன பண்ணுறது?
ம் என்னது?
ஒன்று சாப்பிட்றா, ஒன்று கேட்டாங்க.
ஆ இல்லைம்மா இங்கே பாரு, நெயில் நெயில் பாலிஷ் போடுவோமா?
இதே கடிச்சிருந்த
ஆ
போட்டிருக்குன்னு சொல்லுமா.
ம்
எங்க என்ன கலர் அது சொல்லு?
ப்ளூ கலர் சொல்லுமா.
ம்
இதான் சாப்பிட்டேன்.
ம் ப்ளூ கலராம்ல அவ சொல்றா பாரு.
ம்
கிரே கலர் சொல்லுமா. இங்க எதை கொடுத்தா ரெண்டு கலர்
சிமெண்ட் கலர், ஆஷ் கலர் சொல்லுவாங்க,
கிரே கலர்னு சொல்லுங்க.
ம் போடுங்க போடுங்க.
கிரே கலர்னு சொல்லுவாங்களா அதை?
போட்டாச்சு.
ஆ என்னடா இல்லாமா என்ன?
ம் என்னடா என்னது?
இப்போதாம்மா உங்கள்கிட்ட ஐக்கியம் ஆக ஆமா.
ம் ம்.
என்னமோ கேக்குது உங்ககிட்ட.
எங்கடா மாமா? எங்கடா எங்க மாமா?
அத்தை எங்க? அத்தை எங்கடா? கை நீட்டி காட்டு, அவங்க எங்க நிக்கிறாங்கன்னு கை காட்டு.
இப்ப கேளு.
அத்தை எங்க நிக்கிறாங்க? அத்தை காட்டுறா, அத்தை காட்டுறா. அத்தை எங்க? அத்தை காட்டு. மாமா எங்க? எல்லாம் பார்வையில தான், பார்வையிலே தான் எல்லாம்
பார்வையில காமிப்பாங்க அவங்க, கையெல்லாம் நீட்ட மாட்டாங்க.
ம் ம்.
மாமா எங்க?
மாமாடா.
தொடக்கூடாத. ஏப்பா தொட்டுட்ட, இந்த தொட்டுட்ட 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 தொட்டுட்ட
இதுங்களுக்கு தொட்டா பிடிக்க மாட்டேது, என்னன்னு தெரியல. டெய்லி அபி வந்து வேணும்னு சண்டை போடும்.
ம் தொட்டுட்ட தொட்டுட்ட
சரி சரி சரி, இந்த ஈரல் சாப்பிடாம தண்ணி ஊத்திட்டு.
தொட்டுட்ட, நல்லா தொட்டுவிட்ட. ம்
சரி, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க. நீ அழுவாதடா தங்க பொண்ணு, அழுவாதடா.
இல்ல, மாமா சும்மா பண்றாங்க.
நடைய பத்தீங்களா இல்லையா? இப்ப பாருங்களேன்.
ம் ம் ம்.
நல்லா இருக்காப்பா? புளிப்பு உமக்காகவே புளிப்பு நிறைய கிடக்குதாப்பா. உப்பு புளிக்கிறானே. அம்மா அப்பா அப்புறம் அண்ணன்லாம் வந்துட்டு ஜாமான் வாங்க வந்திருந்தாங்க. வாங்கிக்கிட்டு அப்புறம் எல்லாருமே மதியம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. நாங்கள் இன்றைக்கி ஒரு நாள் நமக்கு டைம் கிடச்சிச்சா, சரி இந்த ஒரு நாளில் வந்துட்டு நம்ம கொஞ்சம் வீட்டு வேலையும் பார்த்துருவோன்ட்டு ஃபேன் ஓடாமல் இருந்தது. காலையிலே கொண்டு போய் சரி பண்ண கொடுத்துட்டேன். அதை போய் வாங்கிட்டு அப்புறம் வந்துட்டு நம்மளோட ஸ்பீக்கர் வந்து நம்ம வாங்கியிருந்தோமா, இதுவும் வந்து ஒர்க் ஆகலை. நம்ம ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த இதெல்லாம் சரி பண்ணிட்டு போய்க்கலாம். இல்லைன்னா ஊருக்கு போயிட்டோம்னா அங்கேருந்து நம்ம தூக்கிட்டு வரணும். இதை கொண்டு போய் நம்ம இப்போ சரி பண்ணிவிட்டு அப்புறம் புது சாரி எடுத்தோமா, அதுக்கு ப்ளவுஸ் தைக்க கொடுத்துட்டு வரலான்ட்டு இப்போ கிளம்புறேன். இன்றைக்கி ஃபுல் டேவும் நம்ம அங்கே வீட்டு வேலை இல்லாமல் இருந்தாலும் இங்கே வீட்டு வேலையே எனக்கு ஃபுல் டே இன்றைக்கி கரெக்டாக தான் இருக்குது. வந்து தான் அடுத்தடுத்த வேலைகளை பார்க்கணும். போய் இப்போ கொடுத்துட்டு ஃபேனை வர்றப்ப வாங்கிட்டு ப்ளவுஸ் தைக்க கொடுத்துட்டு வந்துடுவோம் வாங்க.